பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2,000 உதவித்தொகை வந்து பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடு உடைய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் போன்ற சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் அனைவருக்கும் வந்து இந்த திட்டத்தின் கீழே அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி அரசு திட்டங்களில் வந்து அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் மிகவும் வறிய நிலையில் உள்ள சுமார் 50,000 குடும்பங்களில் குழந்தைகள் தங்களின் இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களின் உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வருவதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. தாயுமானவரின் கரங்கள் இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் இந்த குழந்தைகளுக்கு 18 வரையிலான பள்ளி படிப்பு வரை இடைநிற்றல் இன்றி அவர்கள் கல்வியை தொடர மாதம் 2,000 ரூபாய் உதவித்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. பள்ளி படிப்பு முடிந்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வந்து அவர்களுக்கு வழங்க உரிய நடவடிக்கை வந்து தமிழ்நாடு அரசு எடுக்கப்படும் அப்படிங்கிற உறுதியை வந்து கொடுத்துருக்காங்க. பெற்றோர் இருவரையும் இழந்த அந்த குழந்தைகள் வந்து 18 வயசு வரை மாதம் 2,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அதை வந்து அந்த குழந்தைகளுடைய பாதுகாவலர்கள் வந்து இதை வந்து அந்த குழந்தைகளுக்கு பெற்றுக் கொடுக்கும் வேலைகளை வந்து செய்யுங்க. நன்றி.